நீ எதுக்கு இங்க வந்த? உனக்கு இங்க என்ன வேலை? வெளியில போ முதல்ல. டேய் சரவணா, வெளில அனுப்புடா.
அம்மா, தயவு செஞ்சு வெளியில போங்கம்மா.
என்னடா கெஞ்சிக்கிட்டு இருக்க? கழுத்தை பிடிச்சு வெளில தள்ளுறா.
அம்மா.
ஏய், தொட்ட கைய உடைச்சிருவேன். கேட்ட திறக்கறதானே உன் வேலை, போ. நானே போய்க்கிறேன். ஏய் விநாயகம், என்ன என்னையே கழுத்து புடிச்சு வெளியே தள்ள சொல்றியா? பெரிய பங்களால இருக்கோங்கிற ஆணவமா உனக்கு? பணம் கையில இருக்குங்கிற திமிரா உனக்கு? ஏய், கோடி கணக்குல இருக்கிற பணம் கூட ஒரு ராத்திரியில காணாம போயிடும், உனக்கு தெரியுமா? வாழ்க்கையில புயலு, வெள்ளம், சுனாமி அத்தனையும் பார்த்துட்டு நிக்கிறேன். என்னையே கழுத்து புடிச்சு வெளியே தள்ள சொல்றியா? இது பார், ஒன்ன எண்ணி 6 மாசத்துல இந்த வீட்ல இருந்து அப்படி தூக்கி வெளிய வீச வைக்கல, நான் புஷ்பவள்ளி இல்லடா.
ஐயா, என்னையா சத்தம்? அந்தம்மா ஏன் இவ்ளோ கோவமா பேசிட்டு போறாங்க?
இவ கிடக்குறா, இவெல்லாம் ஒரு ஆளா?
ஐயா, அவங்க தான் புவனாவோட நம்ம வீட்டுக்கு உதவி கேட்டு வந்தவங்க. அவங்கள போய் நீங்க இப்படி திட்டி அமிச்சிட்டீங்களே.
இந்த பார் பவுனு, அவளை பத்தி உனக்கு தெரியாது. ஏற்கனவே ஒரு நாள் ஜெராக்ஸ் கடைக்கு வந்து ஜெராக்ஸ் எடுத்ததுல ஏதோ காப்பி சரியில்லை, அதுக்கும் இதே மாதிரிதான் வந்து சண்டை போட்டு காட்டு கத்தா கத்திட்டு போனான். சரியான சண்டைக்காரி. இவளை எல்லாம் கிட்டக்கே சேர்க்கக்கூடாது. டேய் சரவணா, இனிமே அந்த பொம்பளைய வீட்டுக்குள்ள விட்ட அவ்வளவுதான் பாத்துக்கோ.
ஐயா,
கேட்ட மூடுறா.
சரிங்க ஐயா.
ஏன் ஐயா இப்படி திட்டி அனுப்புனாரு? என்னவா இருக்கும்?
அப்பா, இந்தாங்கப்பா லெமன் ஜூஸ் குடிங்க.
எனக்கு ஒன்றும் வேணாமா.
அப்பா, நீங்க ஜூஸ் குடிக்கலைன்னா வேற ஏதாவது குடிக்க கிளம்பி போயிருவீங்க. முதல்ல இந்த ஜூஸை குடிங்கப்பா.
நான் என்ன வேணும்னாமா குடிக்கிறேன்? முன்னாடி எல்லாம் நான் குடிச்சு நீ பார்த்துருக்கியா? என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன என்னன்னு தெரியுமா சொல்லுவாங்க? டீ டோட்லர்னு. அப்படி இருந்தவன் இன்னைக்கு நான் குடிக்க ஆரம்பிச்சிருக்கேன்னா என்னம்மா காரணம்? என் மனசுல இருக்கிற வலியும் வேதனையும் போறதுக்காக தான்.
அப்பா, கேக்குறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. அம்மா நல்லவங்களா இல்ல கெட்டவங்களாப்பா?
ஏம்மா அப்படி கேட்குற? இவ்வளோ நாள் அவ எனக்கு நல்ல மனைவியா, உங்களுக்கு நல்ல அம்மாவா இருந்தா. இந்த 5 வருஷமா தான் அவளுக்கு முரட்டுத்தனமும் பிடிவாதமும் அதிகமாயிடுச்சு. அவ குணம்தான் உனக்கு தெரியுமேம்மா. எதுலேயும் தன்னோட கை இறங்குறத அவ விரும்பாதவ. தான் தோத்து போறத அவளால ஜீர்ணிக்கவே முடியாது.
பொன்னி ஆண்டி குடும்பத்துக்கு அம்மா என்னப்பா கெடுதல் பண்ணாங்க?
அம்மாவை மட்டும் குறை சொல்ல முடியாதுமா. அதுல எனக்கும் பங்கு இருக்கு. சின்ன வயசுல இளமை, அழகு, அந்தஸ்து, படிப்பு, பணம் எல்லாமே இருக்கும்போது உலகமே நம்ம காலடியிலன்னு தோணும். நம்ம அகங்காரம், ஆணவம், திமிரு எல்லாமே தலையெடுக்கும். அது எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தி இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு அடக்கமா வாழ கத்துக்கணும். அங்கதான் நிறைய பேர் கோட்டை விட்டுறாங்க.
உண்மைதான்ப்பா.
அதுலயும் உங்க அம்மா அவங்க அப்பா அம்மாவுக்கு ஒரே பொண்ணு, ரொம்ப செல்லமா வளர்ந்த பொண்ணு. சின்ன வயசுல ரொம்ப அழகா இருப்பா, நல்ல படிப்பு. புஷ்பா ரொம்ப கெட்டிக்காரி.
ஆமாப்பா, இப்பவும் அம்மா கிட்ட அதே கம்பீரமும் அழகும் குறையவே இல்லையே, மிடுக்கா தானே இருக்காங்க.
அவளை கட்டிக்க பணக்கார பசங்க, பெரிய குடும்பத்தை சேர்ந்தவங்கன்னு நிறைய பேர் போட்டி போட்டாங்க. அவ காலடியில விழுந்து கிடக்க கூட சித்தமா இருந்தாங்கன்னா பாத்துக்கேன். ஆனா அவ எதுக்கும் மசியிலையே. நான் கூட பயந்துகிட்டே தான் என் காதல சொன்னேன். முதல்ல 2-3 சந்திப்புகள்ல அவ பிடியே கொடுக்கல. அப்புறம் என் காதலை ஏத்துக்கிட்டா. ஒரு நாள் வீட்டுக்கு தெரியாம மும்பைக்கு ஓடி போனோம்.
ஓ, இவ்ளோ நடந்திருக்கா? ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குப்பா. இவ்ளோ நாள் இதை நீங்க என்கிட்ட சொல்லவே இல்ல.
லைஃப் நல்லதாம்மா போயிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமா பழசையெல்லாம் மறந்து கோபதாபெல்லாம் அடங்கி நார்மலான பொண்ணு அவ மாறிக்கிட்டு இருந்த நேரத்துல தான் என் பிஸ்னஸ்ல பலத்த அடி விழுந்துச்சு. அதுவும் அவ எடுத்த ஒரு முடிவால தான். அதை அவளால தாங்கிக்கவே முடியல. அதை சரி செய்யணும்னு எவ்வளோ பாடுபட்டா, முடியல. சிக்கல் மேலும் மேலும் சிக்கலாயிட்டே போச்சு. அவளுக்குள்ள மறுபடியும் அந்த ஆவேசம், ஆத்திரம், அகங்காரம் எல்லாம் தலை தூக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வேற வினையே வேண்டாம். இப்போ அந்த ராஜாராம் குடும்பம் காரு பங்களான்னு கொழிக்கிறத பார்த்து லக்க லக்கன்னு சந்திரமுகியாவே மாறிட்டா. அவளை அடக்கிறது இனி ரொம்ப கஷ்டம். அவளாச்சு அவங்களாச்சு, என்னமோ பண்ணிக்கிட்டோம். இனிமே நீ அந்த பொண்ணிக்கிட்ட உதவின்னு போய் நிக்காதம்மா. உன் நல்லதுக்காக தான் சொல்றேன்.
ஆனந்து, ஆனந்து, யோ ஆனந்து, வெளில வான்னு சொல்றேன்ல, வாயா. யோ ஆனந்து, வெளில வான்னு சொல்றேன்ல.
ஐயோ, அந்த தங்கமுத்து வந்திருக்கான் போல இருக்க.
வீட்டுக்குள்ள இருந்து உன் பொண்ணை அனுப்பிச்சு அப்பா இல்லைன்னு சொல்ல வச்சிடாத. வீட்டுக்குள்ள வந்து சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு வந்துருவேன். ஒழுங்கு மரியாதை வெளியில வா, வெளியில வாயா. கதவு துறையா. யோ கதவு திறந்து வெளில வாயா.
இப்ப என்ன பண்றது புவனா?
அப்பா, நம்ம பணம் கொடுக்க தானேப்பா போறோம்.
மரியாதையா துற. கோவத்தை கலப்பாத.
நீங்க தைரியமா வெளியில போய் பதில் சொல்லுங்கப்பா.
ஐயோ, எப்ப கொடுக்க போறோம் எப்படி கொடுக்க போறோம்னு தெரியலையே புவனா.
துறையா,
அதை தெரிஞ்சாதானே அவங்ககிட்ட பேச முடியும்.
துறங்குறல்ல,
அப்பா, ஞாயிற்றுக்கிழமை தான் நமக்கு பணம் வர போகுதேப்பா, அந்த பணத்துல குடுக்கறேன்னு சொல்லுங்கப்பா.
இல்லம்மா, அம்மாவை கேட்காம நான் அப்படியெல்லாம் சொல்ல முடியாது.
துறக்குறியா நீ அப்ப?
அப்பா, நீங்க சொல்லுங்கப்பா, அம்மா கிட்ட நம்ம பேசிக்கலாம்.
யோ ஆனந்து, நீ இப்ப வெளியில வர்றியா இல்ல நான் கதவை உடைச்சு உள்ள வரவா?
வா.
வர்றியா நீ அப்ப? வாயா வா. எவ்வளவு நேரம்யா கதவை தட்டுறது? என்ன பகல்லே போதையில இருக்கியா? என் பணம் எங்கயா? என் பணத்தை எப்ப தர போற?
எல்லா ஏற்பாடையும் பண்ணிட்டேனே. வர ஞாயிற்றுக்கிழமை உங்க பணத்தை திருப்பி கொடுத்துருவேன்.
யோ, வர ஞாயிற்றுக்கிழமை தான் வீட்டை காலி பண்ணிட்டு போறேன்னு தகவல் வந்திருக்கு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டுத்தானே நானே ஓடி வந்திருக்கேன். என்கிட்டே ஞாயிற்றுக்கிழமை தரேன்னு சொல்றியா? ஞாயிற்றுக்கிழமை நான் வந்து பார்ப்பேன், நீ வீட்டை காலி பண்ணிட்டு போயிருப்ப. எனக்கே நாமம் போடலான்னு பாக்குறியா?
என்னென்ன நீங்க, நான் அப்படியெல்லாம் உங்களை ஏமாத்த மாட்டேனே. என் பணம் லீஸ் பணம் ஹவுஸ் ஓனர்கிட்ட இருக்கு. அவர் பணத்தை திருப்பி கொடுத்ததும் உங்களுக்கு நான் எவ்வளோ தருமோ அதை செட்டில் பண்ணிடுறேன்.
ஆனந்து, நான் எவ்வளோ மோசமானவன்னு உனக்கு தெரியும். பணம் மட்டும் கொடுக்காம டபாய்ச்சா சென்னையில் எங்க இருந்தாலும் தேடி வந்து வெட்டுவேன் பார்த்துக்க.
சார், நாங்க எல்லாரோட பணத்தையும் கொடுக்கணும் தான் சார் நினைக்கிறோம். நாங்க யாரையும் ஏமாத்தணும்னு எப்பவும் நினைச்சதில்ல.
உங்க அப்பா எல்லா கடனையும் அடைக்கணும்னு நினைச்சா எங்கேயாவது பேங்க்ல கொள்ளையடிச்சாதான் முடியும். அவ்வளோ கடை வச்சிருக்கான். சரி ஆனந்து, அது உன் பிரச்சனை. எனக்கு என் பணம் வந்து சேரணும். வரலைன்னா குடும்பத்தையே அழிச்சிருவேன் பார்த்துக்க.
இங்க பாருங்க, அவர் தான் ஞாயிற்றுக்கிழமை வீட்டை காலி பண்ணும்போதே உங்க பணத்தை கொடுத்துறேன்னு சொல்றாருல, எதுக்கு சார் வீணா தகராறு பண்றீங்க?
அவன் தரலன்னா நீ தெரியாயா? நீ தரேன்னு சொல்லு, நான் பேசாம கிளம்பி போறேன்.
அது எப்படிங்க நான் தர முடியும்?
தர முடியாதுல்ல, அப்ப நியாயம் பேச வந்துட்டார் நியாயம்.
பாத்தீங்களா ஐயா, உங்களால எங்களுக்கு எவ்வளவு அசிங்கமா இருக்குன்னு. சீக்கிரமா காலி பண்ணி தொலைங்க. யோ வாயா போலாம், நடங்கம்மா.
இங்க பாரு, ஞாயிற்றுக்கிழமை வரும்போது இப்படி பேசிக்கிட்டு இருக்க மாட்டேன்.
சார் ப்ளீஸ் சார், ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பா பணம் கொடுத்துடுறோம். இப்பதான் எங்க அம்மா பணம் வாங்க போயிருக்காங்க. எப்படியாவது உங்க பணத்தை கொடுத்துடுறோம். ப்ளீஸ் சார், நம்புங்க.
என்கிட்ட வாங்கின பணத்தை கொடுங்க. சும்மா இப்படி நடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. ஞாயிற்றுக்கிழமை காலங்காத்தால வந்து நிற்பேன். அப்ப இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க மாட்டேன். வாங்க தெரியுது, கொடுக்கணும்னா வலிக்குது.
பால் குடிங்க, கொஞ்சம் கொஞ்சம் குடிங்க குடிங்க. சரி சரி சரி, போதுமா? ஆ, ஃபுல்லாக குடிச்சிட்டிங்களா? சரி சரி, தூங்கு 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 தூங்குடா, தூங்கு தூங்கு தூங்கு. அப்பா போய் இன்னும் கொஞ்சம் பால் எடுத்துகிட்டு வரட்டா? எடுத்துகிட்டு வரட்டா குட்டி? ம், இங்கே இருங்க. ஹலோ. ஆ சார். இல்லை சார், அந்த மெயில் அனுப்பிச்சிட்டேனே சார். ஆமாம் சார், அதெல்லாம் அப்போயே அனுப்பிச்சிட்டேனே சார். ஆமாம் சார். இல்லை சார், குழந்தை இருக்குன்னு அவசரமாக வந்துட்டேன் சார். ஆமாம் சார், வர அம்மா இல்லைன்னு சொல்லிட்டு தேடிட்டே இருப்பாள்ல.
பவித்ரா, பவித்ரா, இந்த பாரு, சுந்தரோட குழந்தை வந்து ரோட்ல தனியா நடந்து போயிட்டு இருக்கு. பவித்ரா, பவித்ரா, சீக்கிரம் வா.
ஐயோ
குழந்தை தனியா ரோட்ல போயிட்டு இருக்கு, சீக்கிரம் வா.
அக்கா, என்னக்கா ஆச்சு? ஐயோ வாங்க மீனா.
இதோ போற பாரு.
ஐயோ மீனா, அச்சச்சோ செல்லக்குட்டி, என்ன ஆச்சு?
என்னாச்சு?
ஐயோ குழந்தை, நல்ல வேளை வந்து சொன்னீங்கக்கா.
மெயின் ரோடுக்கு போயிருந்தா குழந்தைக்கு என்ன ஆயிருக்கும்
சுந்தர் எங்க?
தெரியலையே. நான் கூப்பிட்டு பார்த்தா வரவே இல்லையே. உங்க வீட்ல இல்லையா?
இல்லையேக்கா.
எங்க போயிட்டாரு? நல்ல வேளை நீங்களாவது இருந்தீங்க.
ஆமாக்கா.
யாரோ தூக்கிட்டு போயிருந்தா என்ன ஆயிருக்கும்?
ஐயோ ஆமா, ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
கலிகாலம் வேற. பரவாயில்லம்மா, குழந்தை பத்திரமா பாத்துக்கோ.
ஆ அச்சச்சோ, என்னடா செல்லம், காலில் சுட்டுச்சா? சரி, மருந்து போடலாமா? வாங்க.
ஆ சரி, ஓகே சார். ஆ சரிங்க சார், நான் அப்படியே கண்டினியூ பண்ணிடுறேன். ஆ சரி சார், நான் கால் பண்ணுறேன் சார். ஆ மீனா, மீனா, மீனா குட்டி, எங்கடா போயிருக்கீங்க? மீனா, மீனா, இன்னும் வெளியே எதுவும் விளையாடுறாளா? மீனா எங்கே போயிருப்பா?
நீங்க ஏன் தங்க வீட்டை விட்டு வெளியே போனீங்க? அச்சோ.
மீனா, மீனா, ஷோ, மறந்து போய் டோர. ஒருவேளை குழந்தை வெளியே போயிருக்குமோ? மீனா, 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 மீனா,
அச்சச்சோ, வலிக்குதாடி செல்லம்? ஒன்றும் இல்லை, சரியா?
பவித்ரா, என்னாச்சு?
அப்பா, குழந்தை ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கான்னு பக்கத்து வீட்டு திவ்யா அக்கா பார்த்து சத்தம் போட்டாங்க. போய் பார்த்தா மெயின் ரோட்ல தனியா போயிட்டு இருக்காப்பா.
அச்சச்சோ,
நான் பதறி போயிட்டேன். பாவம் குழந்தை, அந்த சூட்ல வெறும் காலோட நடந்து போயிருக்கா. இங்க பாருங்க, கால்லாம் கொப்பளம் ஆயிடுச்சு.
அட கடவுளே,
ஐயோ,
பாவம்பா.
என்னம்மா அது?
சரிம்மா, போய் ஆயின்மெண்ட் எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க,
மீனா,
ஆ, இந்தாம்மா, குழந்தைக்கு போடு.
இந்தா இத போட்டு விடு. ஷோ, பிஞ்சு கால் எப்படி வெந்து போயிருக்கு பாருங்க.
ஆமா,
ஒன்றும் இல்லடா, மருந்து போடுறேன்.
பவித்ரா, பவித்ரா, பவித்ரா,
ஒன்றும் இல்லை, சரியாயிடும் சரியாயிடும்.
சிச்சோ, ஒன்றும் இல்லடி தங்கம்.
செல்லம்.
மீனா, மீனா குட்டி,
சுந்தர், இப்படியா பொறுப்பு இல்லாம இருப்பீங்க? அவ பாட்டுக்கு மெயின் ரோடு வரைக்கும் நடந்து போயிட்டு இருக்கா, அதுவும் வெறும் காலோட போயிருக்கா. இங்க பாருங்க, கால்ல கொப்பளமே வந்துருச்சு.
கொப்பளமா? அச்சோ மீனா, சாரிடா சலம், சாரிடா சலம், அப்பா தெரியாம பண்ணிட்டேன்டா. சாரிடா தங்கம், தெரியாம பண்ணிட்டேன்டா, இனிமே பண்ண மாட்டேன்டா. சாரிடா, சாரிடா சலம், அப்பா தெரியாம பண்ணிட்டேன்டா, சாரிடா குட்டி. ம்,
தம்பி, ஏதாவது முக்கியமான வேலையா இருந்தா குழந்தைய எங்க வீட்ல விட்டுட்டு போயிருக்கலாம்ல. இப்படியா கவனம் இல்லாம இருக்கிறது?
அது இல்லைம்மா, குழந்தை பசியோட இருந்தா அதான் அவளை படுக்க வச்சுட்டு கிச்சனில் போய் பால் காய்ச்சிட்டு வரலான்னு போனேன். என் ஆஃபீஸ்லேருந்து அர்ஜென்ட்டாக கால் வந்துச்சு. அதை நான் பேசிகிட்டு இருந்த கவனத்தில் அப்படியே பாப்பா என்ன பண்ணுதுங்கிறத கவனிக்காமல் விட்டேன். கதவு வேற திறந்து கிடந்துச்சா, அதான் அப்படியே வெளியே வந்துட்டா போல.
சுந்தர், நீங்க ஒரு கை குழந்தைக்கு அப்பா. அந்த கவனம் எப்பவுமே இருக்கணும். ஆபீஸ் கால் வந்துருச்சுங்கிறதுக்காக நீங்க அதை மறந்துட முடியாது.
சாரி பவித்ரா, எப்போவுமே நான் கவனமாக தான் இருப்பேன். ஆனால் சில சமயத்தில் இந்த மாதிரி நடந்துருது. இந்த மாதிரி சமயத்தில் தான் ஹெல்ப் பண்ணுறதுக்காக நல்லவங்க யாராவது லைஃப்பில் வருவாங்களான்னு பார்க்குறேன். யாரும் வரமாட்டேறாங்க. நான் நினைக்கிறதும் தப்பு தான். ஒரு கை குழந்தைக்கு தாயாக வர்றதுக்கு யாருக்கு தான் மனசு வரும்? நான் வரேன் பவித்ரா.
குழந்தை வேணா இங்க இருக்கட்டும் தம்பி. நீங்க ராத்திரி வந்து எடுத்துக்கிட்டு போங்க.
இல்லைங்க, அவங்கவுங்க பாரத்தை அவங்கவுங்க தான் சுமக்கணும். என் குழந்தைய நானே பார்த்துக்கிறேங்க. நான் வரேங்க. பவித்ரா, என் குழந்தைய காப்பாற்றினதுக்கு ரொம்ப நன்றி. நான் இந்த நன்றி என்றைக்குமே மறக்க மாட்டேன். இனிமேல் இந்த மாதிரி கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டேன். வரேன் பவித்ரா. ஆடா தங்கம். ஆ, அங்கே போயிட்டீங்களா? ஆ சரி சரி சரி. அப்பா இனிமே ஒழுங்காக இருந்துப்பேன், சரிங்களா? ஆ, கதவை லாக் பண்ணியே வச்சுருவோம். ம், இனிமே எங்கேயும் வெளியே போகக்கூடாதா, சரிங்களா? அப்பா கூடயே இருக்கணும். கால்லாம் சவந்து போச்சு பார்த்தீங்களா? ஆ சரி சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
அந்த புஷ்பவல்லி மும்பையிலயும் இங்கே தானே இருக்கான்னு சொன்னாங்க. அவ எப்படி இங்க வந்தா? கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ்லாம் பண்ணி ரொம்ப வசதியா இருக்கதா தானே சொன்னாங்க. திடீர்னு ஒண்ணுமே இல்லை உதவி பண்ணுங்கன்ற இடத்துக்கு ஏன் வந்தா? ச்சே, தற்செயலா வந்தாளா இல்ல ராஜாராம் நல்லா இருக்கிற விஷயம் தெரிஞ்சு வந்தாளான்னு தெரியலையே. உதவி கேட்டு தான் வந்தாளா இல்ல இப்போ ராஜாராம் வசதியா இருக்கிறது பொறுக்காம வந்தாளான்னு தெரியலையே. ச்சே, இன்னும் எவ்வளோ அகங்காரம். 6 மாசத்துல என்னையவே விட்டு விட்டு தூக்கி எறிவேங்கிறா. இவ விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இது பொன்னியோட ஃபோனாச்சே.
ஹலோ
ஹலோ,
பொன்னி ஆண்டி இல்லையா? இது பொன்னி ஆண்டி நம்பர் தானே?
பொன்னி ஆண்டி இருக்கட்டும்மா, நீ யாரு?
பொன்னி ஆண்டி அங்க வர சொல்லிருந்தாங்க. நாங்க நேத்து கூட அங்க வந்திருந்தோங்கய்யா.
நேற்று வீட்டுக்கு வந்துட்டு சொல்லாம கொள்ளாம ஓடி போனது நீங்க தானா? எதுக்கு அப்படி ஓடி போனீங்க?
அது வந்துங்கய்யா.
சும்மா ஓடி போனீங்களா, இல்லை எதையாவது எடுத்துட்டு ஓடி போனீங்களா? இல்லை எடுத்துட்டு போறவங்க தான் சொல்லாம கொள்ளாம ஓடி போவாங்க.
ஐயா, அப்படியெல்லாம் எதுவும் எடுத்துட்டு போலங்கய்யா.
நேற்று காலையில் வந்திருந்தோன்னு சொல்றியே, இன்னைக்கு காலையில் வந்திருந்தீங்களே அதை சொன்னியா?
இல்லைங்கய்யா, அதையும் தான் சொல்ல வந்தேன்.
உங்க அம்மா வாசல்ல நின்று பிசாசு மாதிரி கத்திக்கிட்டு இருக்கா, ஓனாய் மாதிரி அலறா. அவளுக்கு என்ன பிரச்சனையா?
ஐயா, நான் சின்ன பொண்ணுங்கய்யா, அந்த பிரச்சனை எதுவுமே எனக்கு தெரியாது.
தெரியாதுல்ல? அப்ப விலகியே இரு. 25 வருஷத்து பகை, 25 வருஷ ரணம். எங்க யாராலையும் இன்னும் அந்த வலியை மறக்க முடியல. யாருக்கும் துரோகம் நினைக்காம நேர்மையா உழைக்கிறதுனால கடவுள் ராஜாராம் உயிரை காப்பாத்தி இன்னைக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்து வச்சிருக்கான். அவனுக்கு கெடுதல் பண்ணலாம் நினைச்சுக்கிட்டு யாராவது இந்த பக்கம் வந்தீங்க தொலைச்சிருவன், தொலைச்சு. இன்னொரு தடவை ஹெல்ப் வேணும், அது வேணும், இது வேணும்னு யாராவது இந்த வீட்டு பக்கம் வந்து பாருங்க, அப்ப இருக்கு உங்களுக்கு. வெய் போன.
அண்ணே.